தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். திருவிவிலியம் தொடக்க நூல் 19. திருவிவிலியம் கேட்டு எடுத்து வாசிப்போம். சோதோமின் தீச்செயல். மாலை வேளையில் ஆண்டவரின் தூதர் இருவர் சோதோமுக்கு வந்தனர். அப்பொழுது நகரின் நுழைவாயிலில் லோத்து உட்கார்ந்திருந்தார். அவர் அவர்களைக் கண்டவுடன் எழுந்து சந்திக்கச் சென்று தரை மட்டும் தாழ்ந்து அவர்களை வணங்கினார். பிறகு தன் தலைவர்க்கோ அருள்கூர்ந்து, உங்கள் அடியானின் இல்லத்திற்கு வாருங்கள். உங்கள் கால்களைக் கழுவி இரவு தங்குங்கள். காலையில் எழுந்து உங்கள் வழிப்பயணத்தைத் தொடங்கலாம் என்று சொன்னார். அவர்களோ, வேண்டாம், பொது இடத்தில் நாங்கள் இரவு தங்குவோம் என்று மறுமொழியாகச் சொன்னார்கள். அவர் அவர்களை மிகவும் வற்புறுத்தவே அவர்களும் உடன் சென்று அவரது இல்லத்தில் நுழைந்தார்கள். அவர் புளிப்பற்ற அப்பம் சுட்டு அவர்களுக்கு விருந்தளிக்க அவர்களும் உண்டார்கள். பின் அவர்கள் உறங்கச் சென்றார்கள். உறங்கச் சென்ற முன் சோதோம் நகரின் மக்களுள் இளைஞர் முதல் கிழவர் ஈறாக எல்லா ஆண்களும் அவ்வீட்டைச் சூழ்ந்து கொண்டனர். பிறகு லோத்தைக் கூப்பிட்டு, இன்று இரவு உன்னிடம் வந்த ஆடவர் எங்கே? நாங்கள் அவர்களோடு உறவு கொள்ளுமாறு அவர்களை என்னிடம் கொண்டு வா என்றனர். லோத்து வீட்டிற்கு வெளியே வந்து தனக்குப் பின் கதவை மூடிக்கொண்டு, என் சகோதரரே, தீச்செயல் செய்யாதீர்கள். ஆண் தொடர்பு அறியாத புதல்வியர் இருவர் எனக்கு உள்ளனர். உங்களிடம் நான் அவர்களை அழைத்து வருகிறேன். உங்கள் விருப்பப்படி அவர்களுக்கு நடந்து கொள்ளலாம். ஆனால் எனது இல்லத்தில் பாதுகாப்பைப் பெற்றிருக்கும் இந்த ஆடவர்களுக்கு எதுவும் செய்ய வேண்டாம் என்றார். அதற்குப்பின் அவர்களோ, அப்பாலே போ என்றனர். மேலும் அவர்கள், அயல்நாட்டிலிருந்து வந்து இவனா நமக்கு நியாயம் கூறுவது என்று சொல்லிக்கொண்டு அவர்களுக்குச் செய்ய விரும்பியதை விட இப்பொழுது உனக்கு அதிக தீங்கு செய்வோம் என்றனர். பிறகு லோத்துவை கடுமையாய்த் தாக்கிக் கதவை உடைக்க நெருங்கிச் சென்றனர். அவ்வேளையில் அந்த ஆடவர் தம் கையை நீட்டி லோத்தைப் பிடித்து வீட்டுக்குள் இழுத்துக் கதவைப் பூட்டிக் கொண்டனர். கதவருகே நின்று கொண்டிருந்த சிறியோர் பெரியோர்களாகிய அம்மனிதர்கள் அவர்களைக் குருடாக்கினர். அவர்களால் கதவைத் தேடிக் கண்டுபிடிக்க முடியவில்லை. சோதோமை விட்டு லோத்து வெளியேறுதல். மேலும் அந்த மனிதர்கள் லோத்தை நோக்கி, இங்கே உன்னைச் சார்ந்த வேறு யாரேனும் உளரோ? மருமகனோ புதல்வரோ புதல்வியரோ உன்னைச் சார்ந்த வேறு யாரேனும் இந்நகரில் இருந்தால் அவர்களை இவ்விடத்திலிருந்து உன்னுடன் அழைத்துக்கொண்டு போய்விடு. இந்த இடத்தில் மக்களுக்கு எதிராகப் பெரும் கண்டனக் குரல் அவர்கள் திருமுன் எழுந்துள்ளதால் நாங்கள் இந்த இடத்தை அழிக்கும்படி எங்களை அவர் அனுப்பியுள்ளார் என்றார். உடனே லோத்து வெளியே போய்த் தன் புதல்வியருக்கு மண ஒப்பந்தமாயிருந்த மருமகளோடு பேசி, நீங்கள் எழுந்து இவ்விடத்தை விட்டுப் புறப்படுங்கள். ஏனெனில் ஆண்டவர் இந்நகரை அழிக்கப் போகிறார் என்றார். அவருடைய மருமகளுக்கு இது நகைப்புக்குரியதாய்த் தோன்றியது. பொழுது விடியும் வேளையில் தூதர்கள் லோத்தை நோக்கி, நீ எழுந்திரு, உன் மகனை, உன் மனைவியையும் உன் இரு புதல்வியரையும் கூட்டிக்கொண்டு போ. இல்லையேல் இந்நகரின் தண்டனைத் தீர்ப்புக்கு நீயும் ஆக்கப்பட்டு அழிவாய் என்று வற்புறுத்திக் கூறினார்கள். அவர் காலந்தாழ்த்தினர். ஆண்டவர் அவர்மீது இரக்கம் வைத்திருந்ததால் அந்த மனிதர் அவரது கைகளையும் தம் மனைவியரின் கைகளையும் அவர் இரு புதல்வியர் கைகளையும் பிடித்துக்கொண்டு போய் நகருக்கு வெளியே விட்டார். அவர் அவர்களை வெளியே அழைத்து வந்தவுடன் அந்த மனிதர் அவரை நோக்கி, நீ உயிர் தப்புமாறு ஓடிப்போ. திரும்பிப் பார்க்காதே. சமவெளி எங்கேயும் தங்காதே. மலையை நோக்கித் தப்பி ஓடு. இல்லையேல் அழிந்து போவாய் என்றார். லோத்து அவர்களை நோக்கி, என் தலைவர்களே, வேண்டாம். உங்கள் அடியானுக்கு உங்கள் பார்வையில் இரக்கம் கிடையாதா? என் உயிர் காக்கும் பொருட்டு நீர் காட்டிய பேரன்பு உயர்ந்தது. ஆயினும் மாலை ஆயினும் மலையை நோக்கித் தப்பியோட என்னால் இயலாது. ஓடினால் தீங்கு ஏற்பட்டு நான் செத்துப் போவேன். எனவே நான் தப்பியோடிச் சேர்வதற்கு வசதியாக இதோ ஒரு நகர் அருகிலுள்ளது. அது சிறியதாய் இருக்கிறது. அதற்குள் ஓடிப்போக விடுங்கள். அது சிறிய நகர்தானே. நானும் உயிர் பிழைப்பேன் என்றார். அதற்குத் தூதர் ஒருவர், நல்லது, அப்படியே ஆகட்டும். இக்காரியத்திலும் உனக்குக் கருணை காட்டினேன். நீ கேட்டபடி அந்நகரை நான் அழிக்க மாட்டேன். நீ அங்கு விரைந்தோடித் தப்பித்துக் கொள். நீ அங்கு சென்று சேருமட்டும் என்னால் ஒன்றும் செய்ய இயலாது என்றார். இதனால் அந்த நகருக்குச் சோவார் என்று பெயர் வழங்கிற்று. சோதோம் கொமோராவின் அழிவு. லோத்து சோவாரை அடைந்தபின் கதிரவன் மண்ணுலகின்மேல் உதித்திருந்தான். அப்பொழுது ஆண்டவர் வானத்திலிருந்து சோதோம் கொமோரா நகர்களின்மேல் கந்தகமும் நெருப்பும் பொழியச் செய்தார். அந்நகரங்களை அவற்றையும் கட்டியிருந்த சமவெளி முழுவதையும் அழித்தார். நகர்களில் வாழ்ந்த அனைவரையும் நிலத்தில் தளிர்த்தனவற்றையும் அழித்தார். அப்பொழுது லோத்தின் மனைவி திரும்பிப் பார்த்தாள். உடனே உப்புத் தூணாக மாறினாள். ஆபிரகாம் காலையில் எழுந்து தாம் ஏற்கெனவே ஆண்டவர் திருமுன் நின்ற இடத்திற்குப் போனார். அவர் சோதோமையும் கொமோராவைச் சூழ்ந்துள்ள நிலப்பகுதியையும் நோக்கிப் பார்த்தபோது சூளையின் புகைபோல் நிலப்பரப்பிலிருந்து புகை கிளம்பக் கண்டார். கடவுள் சமவெளி நகர்களை அழித்தபோது ஆபிரகாமை நினைவு கூர்ந்தார். எனவே லோத்து குடியிருந்த நகர்களை அழித்தபோது கடவுள் அவரைக் காப்பாற்றினார். மோவாபியர் அம்மோனியரின் தோற்றம். லோத்து சோவாரை வெளியேற்றிய மலைக்குச் சென்று குடியேறினார். சோவாரில் குடியிருக்க அஞ்சியிருந்ததால் தம் இரு புதல்வியருடன் ஒரு குகையில் வாழ்ந்து வந்தார். அப்பொழுது மூத்தவள் இளையவளை நோக்கி, நம் தந்தை வயது முதிர்ந்தவர். உலகெங்கும் உள்ள உள்ள வழக்கிற்கேற்ப நம்மை மணந்து நம்முடன் உடலுறவு கொள்ளுமாறு இப்பகுதியில் வேறு ஆடவர் எவரும் இல்லை. வா, நம் தந்தையைத் திராட்சை மது குடிக்க வைத்து அவருடன் உறவு கொள்வோம். இவ்வாறு நம் தந்தையின் மூலம் வழிமரபினரைக் காத்துக் கொள்வோம் என்றாள். அவ்வாறே அன்றிரவு தங்கள் தந்தையைத் திராட்சை மது குடிக்க வைத்தார்கள். பிறகு மூத்தவள் உள்ளே நுழைந்து தன் தந்தையுடன் படுத்துக்கொண்டதோ அவர் எழுந்து சென்றதோ அவருக்குத் தெரியாது. மறுநாள் மூத்தவள் இளையவளை நோக்கி, நேற்றிரவு என் தந்தையோடு நான் படுத்துக்கொண்டேன். இன்று இரவும் அவ்வாறே அவரைத் திராட்சை மது குடிக்க வைப்போம். நீ சென்று அவருடன் படுத்துக்கொள். இவ்வண்ணமாக நம் தந்தையின் மூலம் வழிமரபினரைக் காத்துக் கொள்வோம் என்றாள். அவ்வாறே அன்றிரவும் தங்கள் தந்தையைத் திராட்சை மது குடிக்க வைத்தார்கள். இம்முறையில் இளையவள் சென்று படுத்துக்கொண்டதோ அவர் எழுந்து சென்றதோ அவருக்குத் தெரியாது. இவ்வாறு லோத்தின் புதல்வியர் இருவரும் தம் தந்தையின் மூலம் கருத்தரித்தனர். பின் மூத்தவள் ஒரு மகனைப் பெற்று அவனுக்கு மோவாபு என்று பெயரிட்டார். அவர் இன்றுவரை இருக்கின்ற மோவாபிலிருந்து தந்தை. இளையவள் ஒரு மகனைப் பெற்று அவனுக்குப் பென் அம்மி என்று பெயர் சூட்டினாள். அவள் இருவரையும் இங்கிருந்து அம்மோனியரின் தந்தை. இன்றுவரை இருக்கின்ற அம்மோனியரின் தந்தை. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென்.